ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், பாப்பா புட்டு தான் சாப்பிட்டுட்ருக்கேன். நான் ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். என்ன ரைஸ்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புட்டு செய்கிறதுக்கு சிகப்பரிசி ஒரு ட சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர், கருப்பு கவுனி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ஹவர் ஊற வச்சுட்டேன். நல்லா இப்போ அரிசி வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை சுத்தமாக நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த தண்ணி வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணாமல் நான் ரசம் வச்சுட்டேன். நீங்கள் ஏதாவது இது மாதிரி ரசம் குழம்பு ஏதாவது வச்சிங்கன்னா அதில் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். வே கீழே ஊற்றக்கூடாது, அதில் தான் அவ்வளோ சத்து இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இந்த அரிசியை ரெண்டு பாதியாக பிரிச்சுட்டு இதில் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வரும் பாருங்கள். இது ஒரு சின்ன ஜல்லடை வச்சு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவு இப்போ சலிச்சாச்சு பாருங்கள். மாவு எவ்வளோ உதிரி உதிரியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் அரைச்சோன்னா தான் இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். பிடிச்சோன்னாக்கா கொழுக்கட்டை பதத்துக்கு வரும். இதுதான் வந்துட்டு இந்த புட்டு செய்கிறதுக்கான இது. இப்போ நம்ம நான் வந்துட்டு இட்லி பானையில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு க்ளீனான துணி போட்டுட்டு நான் புட்டை வைக்கிறதுக்குன்னு ஒரு ரெண்டு துணி வச்சுருக்கேன். இட்லிக்கு தனியாக துணி வச்சுருக்கேன். அதனால் இப்போ அதே துணியில் போட்டுட்டு நம்ம மாவை வேக வச்சாச்சு. ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்துடும் புட்டு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் இல்லாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு சிறுதானியத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையிலே பழக்கி விட்டுட்டா நல்லா எடுத்துக்குவாங்க சாப்பாடு இந்த மாதிரி ஐட்டம்லாம். இப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் புட்டு, கொஞ்சம் கூட கட்டியே இல்லை. இது மாதிரி நான் புட்டு வந்துட்டு நிறையா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டாச்சு. நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ, பனங்க வெல்லம், பனங்கற்கண்டு, வெல்லம் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு டெய்லியுமே வந்துட்டு எங்கேயாவது வெளியில் போனால் தான் செய்ய முடியாது. வீட்டில் இருந்தேனாக்கா டெய்லியுமே ஒரு சிறுதானியம் செஞ்சுருவேன். அது சாப்பாடாவோ அப்படி இல்லைனாக்கா கூழ், கஞ்சி, களி, வெண்பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன். தோசை, இட்லி ஏதாவது ஒன்று செஞ்சுருவேன். டெய்லியுமே வந்துட்டு சிறுதானியத்தில் ஒரு ஏதாவது ஒரு ஐட்டம் ஒரு வேளைக்கு செஞ்சு சாப்பிட்ருவோம் நாங்கள். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friend.